நான் நேற்று கூறிய கருத்துக்களில் நீதிமன்ற அவமதிப்பு என்பது எதுவுமே கிடையாது. இது சட்டத்துக்கு உட்பட்டு தான் நான் பேசியிருக்கேனே தவிர நீதிமன்றத்தை அவமதித்து பேசவில்லை. ஆனால் ஏற்கனவே முந்தைய தீர்ப்புகள் இருக்கின்றனவே, அந்த முந்தைய தீர்ப்புகளுடைய அடிப்படையிலே அதை சுட்டிக்காட்டி பேசுகிற உரிமை வழக்கறிஞராகிய எனக்கும் உண்டு. எனவே அந்த முந்தைய தீர்ப்புகளை அடிப்படையில் தான் சுட்டிக்காட்டி நான் பேசியிருக்கிறேன். அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய கல் தூணிலே தீபம் ஏற்றியதற்கான ஆதாரம் உண்டா என்று நாங்கள் கேட்கிறோம். ஒரு நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடர்பவர் தான் தான் அந்த நிரூபிக்க வேண்டும். இதற்கு முன்னாலே அந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்றியிருக்கிறார்கள் அந்த கல் தூணிலே என்று அவர்கள் நிரூபிக்க வேண்டியது அவர்களுடைய பொறுப்பு. அதை விட்டுவிட்டு அரசின் மீது நீங்கள் நிரூபிக்க வேண்டும், ஏற்றப்படவில்லை என்று நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லுவது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல என்பது எங்களுடைய உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் வைக்கப் போகிற வாதம். வாதத்தை தான் நான் சொல்லுகிறேனே தவிர நீதிமன்றத்தை நான் அவமதித்து எதுவுமே சொல்லவில்லை. நீதிமன்றத்தை அவமதிக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடையாது. எவ்வளவு பாதிப்பு வந்தாலும் நாங்கள் நீதிமன்றத்தை அவமதிக்க மாட்டோம். அடுத்தாக இப்போது பேய் கதை சொல்லியிருக்காங்க. பேய் இருக்கா?
சார்,
பேய் இருக்காங்க நாட்டில்? பேய் இருக்கா?
இந்த சுடுகாடை பத்தி ஒப்பிட்டு பேசுறீங்களா சார்?
சுடுகாடுக்கு வந்து பேய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அது பேசலாமா சார்?
நான் அதுக்கு சுடுகாடு சொல்லியிருக்கேன். என்ன தப்பு?
எங்களை வந்துருங்க சார்.
நீதிபதிகள் பேய்க்கதை, அரசு பேய்க்கதை சொல்லுகிறது என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு அமைச்சர் சுடுகாட்டிலே தான் பிணம் எரிக்கப்பட வேண்டும், நடுரோட்டிலே எரிக்கப்படக்கூடாது என்று சொல்வதிலே என்ன தவறு இருக்கிறது சொல்லுங்க.